பெரியாரோட எதிரி யாருன்னு எல்லாம் நினைக்கிறது என்னன்னா கடவுளும் மதமும் நினைக்கிறாங்க. ஆனால் அது இல்லை. அவரோட எதிரி வந்து அப்ரஷன் தான். அப்ரஷன்னா என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட பகுதியில் யார் வந்து ஆதிக்கத்தில் அதிகமாக இருக்காங்களோ அவங்க வந்து குறைவான பீப்புள்ஸை ஒடுக்குனாங்கன்னா அதுதான் அவர் வந்து யார் பக்கம் நிற்பாங்கன்னா ஒடுக்கப்படுறவங்க பக்கம் நிற்பார். இதே அந்த ஒடுக்கப்படுற ஃபேமிலியில் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கும்போது அந்த ஆண் வந்து பெண்ணை வந்து ஒடுக்குனாருன்னா அவர் பெண் பக்கம் நிற்பார். அவரோட ஐடியாலஜி ஒடுக்குற பக்கம் தான். இந்த டிஸ்கிரிமினேஷன் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு அவர் யோசிச்சார். கடவுள் பெயரால் தான் டிஸ்கிரிமினேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த கடவுளை யார் உருவாக்கணும்னு பார்க்கும்போது மனிதன் தான் கடவுளை உருவாக்கணும். ஸோ இந்த முதல்ல நம்ம அடிக்க வேண்டியது கடவுள் தான். கடவுள் அழிச்சா தான் மதம் அழியும், மதம் அழிச்சா தான் ஜாதி அழியும், ஜாதி அழிச்சா தான் மக்கள் வந்து சுயரோட செயல்படுவாங்கன்னு அவர் யோசித்தார். அதுதான் அவரோட கடவுளோட எழுப்பு. அவர் வந்து எல்லாரும் வந்து இந்து மதத்தை மட்டும் எதிர்த்தாருன்னு பேசுகிறாங்க. ஏன் அவர் இந்து மதத்தை மட்டும் மேஜராக எதிர்த்தாருன்னா அவங்க தான் இங்கே பாப்புலேஷன் அதிகமாக இருக்காங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்க தான் நம்ம முதல்ல திருத்த முடியும். அவர் மேஜராக நம்ம இந்து வந்து எடுத்தாருன்னா நம்மளுக்கு தெரியுது. ஆனால் எல்லா சர்ச்சு வாசலையும் இருக்குது, மசூதி வாசலையும் பெரிய சிலைகள் இருக்குது. மனசு எல்லாமே கடவுள் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறதால தான் அவன் பண்ணுற தப்பு எல்லாமே கடவுள் வந்து மன்னிச்சிடுவாருன்ட்டு பண்ணிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டார். கடவுள்னு பேரில் பயத்தை மட்டும் தான் ஏற்படுத்தினால உண்மையான கடவுள் கிடையாது. வந்து பிரபஞ்சம், எலான் மஸ்க் வந்து பிரபஞ்சத்தோட போட்டோ விட்டுருக்காரு. அந்த இடத்துல எங்கேயும் கடவுள் இல்லையே. கடவுள் வந்து உலகத்தில் இருக்காரு, நரகம் இருக்குது, சொர்க்கம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே என்ன கடவுள் இருக்காரா? அப்போ எலான் மஸ்க் போட்டோவில் எந்த மாதிரி ஐடியாவும் இல்லை. ஸோ இது எல்லாமே ஒரு கடவுள் பேரில் நம்மளை வந்து அப்போ வந்து இப்போ வரைக்கும் ஒடுக்கிறதுக்காக ஒரு யூஸ் பண்ணுறது தான் கடவுள். அதை முதல்ல உடைக்க பார்த்தாரு. அதுதான் பெரியார். ஆதிக்கம் தான் பெரியாரோட மொதல் எதிரி. அதுக்கு எது தடையாக இருக்கோ எல்லாத்தையும் அடித்து உடைக்கிறது தான் பெரியார். அதை தான் அவர் பண்ணார். அது பண்ணதால தான் இப்போ நம்ம வந்து இந்த முன்னேற்ற தமிழ்நாடு ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. மற்ற மாநிலங்களுக்கு நம்ம ஒரு முன்னோடி மாநிலமாக செயல்படணும்னா அவரோட ஐடியாலஜி தான். இன்னும் ஒரு புதிய அரசியல் கட்சி யார் ஸ்டார்ட் பண்ணணும் தமிழ்நாட்டில் பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் சித்தார்த்தம் இல்லாமல் யாராலையும் இங்கே வந்து கால் விட முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.